அன்பான மக்களே, என்னங்க இது மகாநதி எபிசோடு வரலையே, என்னான்னு தெரியலையே. செம்ம சீனில் நிப்பாட்டியிருக்காங்க, டிஆர்பிக்காக தான். சரி இருக்கட்டும், டிஆர்பி வந்தால் நமக்கு நல்லது தானே பார்க்குற ஆடியன்ஸுக்கு. ம் வரும் வரும், கொஞ்சம் நேரம் கழித்து விடுவாங்க, ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆனால் செம்ம சீனில் நின்றுருக்கு, அதை பார்க்குறதுக்கு எல்லாருமே ஆர்வமாக வெயிட் பண்ணுறோம் அப்படிங்கிறத நம்மளோட அட்மின் வந்து கண்டுபிடிச்சிருப்பாரு. விஜய் டிவி பேஜ் இருக்குது பார்த்தீங்களா, அதில் ஃபுல்லாக என்னங்க எபிசோடு வரல, அட்மின் தூங்கிட்டீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அவர் என்ன பண்ணுவார், பா கமெண்ட்ஸை பார்த்துட்டு சிரிச்சிட்டு இருப்பார். வருங்க வரும் வரும், எல்லாம் ரெடியாக இருக்குது, நாங்கள் தான் கொஞ்சம் டிலே பண்ணியிருக்கோம், அதனால் வரும் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரோ, பார்க்கலாம். ம் அட்மினை வந்து போடலைன்னா அவர் தா யோ என்னையா பண்ணுற, தூ தூங்கிட்டு இருக்கியான்ருவாங்க. அதனால் அவர் சிரிச்சிட்டே வந்து அப்டேட் பண்ணுவார் அப்படின்னு நம்பலாம். இன்றைக்கி செம்ம சீனில் நிப்பாட்டி இருக்கிறதுனால அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. இதுவும் நல்லா தான் இருக்குது, ஒரு ஆர்வத்தோடு பார்க்குறோம் இல்லையா, கரெக்டாக ஆறு மணிக்கு வந்துடும், அதெல்லாம் வந்துடும் அப்படின்னு இல்லாமல் நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. சரியா, சூப்பரில். பத்து மணி பத்து மணிக்கு விடு விடுறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. நைட்டு ஏழு மணிக்கு ப்ரோமோ விட்டாங்க பார்த்தீங்களா, காவேரி ப்ரோமோ. அது மாதிரி நம்ம எதிர்பார்க்காத நேரத்தில் தான் மகாநதி அப்டேட்லாம் நம்ம கிடைக்கிது. அதனால் இதுவும் அப்படி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நம்ம எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லை, நிறைய விஷயங்கள் இதில் இருக்குது இன்றைக்கான எபிசோடில். இதில் இன்றைக்கான எபிசோட் நம்ம பார்த்துருந்தோம்னா பார்த்தோன்னா நிறைய விஷயங்கள் நம்ம அதிலேருந்து எடுத்துக்கலாம் அப்படிங்கிறதான். இப்போ இன்றைக்கான ஷூட்டில் வந்து நிறைய விஷயங்கள் என்ன நடந்தது அப்படிங்கிறத நம்ம அப்பப்போ ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து பிக்சர்லாம் வந்தது, அதுலேருந்து நம்ம ஒரு கணிப்பு, நம்மளாம் ஒரு கதை எழுதி வச்சுருக்கோம் இல்லையா, அதுக்கு மாற்று மாற்றாக தான் வந்து நம்ம டைரக்டர் வந்து கொடுப்பாரு அப்படிங்கிறது நமக்கு தெரியும். இப்போ எந்த மாதிரி வருது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இப்போ ஃபைட் நடக்குமா இல்லை சாரதாவும் விஜய் சமாதானமாக போவாங்களா அப்படின்னு தெரியல. அது மட்டும் நடந்ததுன்னா தெரிஞ்சிட்டோம்னா கதை எந்த போக்கில் கொண்டு போகிறாங்க அப்படிங்கிறது நம்ம ஒரு கணிப்புக்கு வரலாம் இல்லையா? ம் என்ன மக்களை சொல்கிறீங்க? சீக்கிரமாகவே வந்துடும் எபிசோடு, பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் சரிங்களா?